வணக்கம். மீண்டும் மணி பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து பக்ரீத், இஸ்லாமிய மக்களுக்கு ஒரு பெரிய இம்பார்ட்டண்ட்டான திருநாள். அதனால் இன்னைக்கு பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சும் நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சும் மூடி இருக்கு. இன்னைக்கு ட்ரேடிங் கிடையாது. என் சார்பாகவும் என் டீம் சார்பாகவும் எல்லா இஸ்லாமிய நண்பர்களுக்கும் என்னோட பக்ரீத் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு கார்த்தால வந்து ஒரு விஷயத்தை பேசணும், இதுலேருந்து ஆரம்பிக்கணும்னு நினச்சேன். நேற்று நைட்டு நான் நாமக்கல் போயிட்டு திரும்பி வந்தேன்னா லேட் நைட் ஆகிடுச்சுன்னு ஏதோ ஆர்டர் பண்ணணும்னு என் ஒய்ஃப் சொன்னாங்க. நாங்கள் ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணோம். ஜொமேட்டோவில் ஆர்டர் பார்க்குறச்ச ஐடிசிக்குன்னு ஒரு கம்பெனி நோட்டிஃபிகேஷன் வந்தது. சரி, அதில் என்ன இருக்குதுன்னு பார்த்து என் ஒய்ஃப் ஆர்டர் பண்ணாங்க. ஐடிசி கிச்சன்ஸ் இப்போ ஜொமேட்டோவில் வந்துடுச்சு. நான் பார்த்ததுனால நான் சொல்கிறேன், முன்னாடியே வந்திருக்கலாம். அதில் wide range of foods, vegetarian food இருந்தது. நாங்கள் சப்பாத்தி அண்டு டால் கிச்சடி நேற்று ஆர்டர் பண்ணோம். இதில் என்ன எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்தது, நிறைய ஹெல்த் கான்ஷியஸ் ஃபுட்ஸும் இருந்தது. பட் ஃபுல்லி பேக்டாக ஐடிசிலேருந்து வந்தது. ஸோ கவர் வந்து பேக்கேஜிங் ஐடிசியே பண்ணிடுறாங்க. ஐடிசி பத்ராச்சலம் அவங்க பிராண்டிங்கே ஆசீர்வாதுன்னு இருக்குது. ஸோ ஸ்பைசஸ், ஆட்டா எல்லாமே அவங்களே பண்ணி ரெடி பண்ணி பேக் பண்ணி அவங்க வீட்டில் டெலிவர் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ரெண்டு பேருக்கும் சேர்த்து அறநூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா ஆச்சு எக்ஸாக்டாக, ப்ளஸ் ஜிஎஸ்டி. இப்போ இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறது. அஃப்கோர்ஸ் தாஜ் ஹோட்டலில் நீங்கள் ஆர்டர் பண்ணால் வீட்டுக்கு கொண்டு வருவாங்க, but that is very five starish. But ஒரு பெரிய கார்ப்பரேட் வந்து க்ளவுட் கிச்சன் போட்டு வீட்டில் டெலிவரி பண்ணுறது இதான் ஃபஸ்ட்டு நான் பார்க்குறேன். ஸோ ஐடிசி இதை டெஃபினட்டாக மெட்ராஸில் பண்ணுறாங்கன்னா மற்ற எல்லா ஊர்லேயுமே பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ அதை நான் உடனே ஒரு தேட ஆரம்பித்தேன். இந்த தேடலில் எனக்கு என்ன கண்டுபிடிச்சேன்னா, ஓவராலாக இந்தியாவில் வந்து இப்போ எல்லாருமே ஹெல்த்தியர் டேஸ்ட்டுன்னு ஆட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஃபுட் கம்பெனிஸ்லாம் வந்து இதில் கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்கன்னு தான் கண்டுபிடிச்சேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் ஆஃப் ஹெல்த் ப்ராடக்ட்ஸ் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகுது. எஸ்பெஷலி இது வந்து diabetes, obesity and cardiac problems ரொம்ப ஆகிட்டு இருக்கு. இது இப்போ எஸ்பெஷலி உலகத்தில் வந்து anti obesity weight loss drugs எல்லாம் கொண்டு வராங்க, வீகோவி மாதிரி. இது வந்து செமக்ளூட்டிடைட் அப்படிங்கிற ப்ராடக்ட்டு நான் சொன்ன மாதிரி பல நம்மளோட ஃபார்மா கம்பெனிஸ்ட்ட ரெடியாக இருக்குது. பட் இது மட்டும் இல்லை, வருண் பெவரேஜஸ் என்ன சொல்கிறாங்கன்னா forty six percent of their sales வந்து low sugar products or no sugar products போயிடுச்சு. நூறுரூவாய்க்கு விற்றாங்கன்னா நாற்பத்தி ஆறு ரூபா no sugar or low sugar products வாங்குறாங்க. ஓட்ஸ் அண்ட் முஸ்லி சேல்ஸ் வந்து ரொம்ப ரேப்பிடாக இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ இது வந்து ஓட்ஸ் வந்து முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் சேல்ஸும் முஸ்லி நைன்டீன் பர்சன்ட் சேல்ஸும் ஏறி இருக்கு. பிரிட்டானியா என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க சோடியம் கண்டென்ட்டை செவன் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் குறைச்சிருக்காங்கன்னு. நான் முன்னாடியே இந்த ஆரம்பத்திலே சொன்ன ஐடிசி பற்றி. ஐடிசி மில்லட்ஸ் ஆட் பண்ணுறாங்க அண்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் மில்லட் ப்ராடக்ட்ஸும் ஆட் பண்ணுறாங்க. நியூட்ரிஷன் ஃபஸ்ட் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜியை கொண்டு வராங்க. டாடா கன்சியூமர் உங்களுக்கு தெரியும், ஆர்கானிக் இந்தியா அதை வாங்கிட்டாங்க. சோல்ஃபுல் அப்படிங்கிற ப்ராடக்டை வாங்கி லான்ச் பண்ணுறாங்க. ஓவராலாக எல்லாருமே வந்து ஹெல்த்தியர் ஃபுட் ஆப்ஷன்ஸுக்கு போகிறாங்க. இந்த டிஸ்கஸ் பண்ணது எல்லாமே அட் ஒன் டைம் நான் வந்து கன்சிடர் பண்ணியிருப்பேன். டிஸ்க்ளோஷர், எல்லா ஸ்டாக்குமே என்கிட்ட இருக்கும். ஐடிசி இன்னும் உங்களை கன்சிடர் பண்ணுற சொல்கிறேன், டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்கள். அதே மாதிரி பிரிட்டானியா எப்போவோ கன்சிடர் பண்ணது. வருண் என்கிட்ட கிடையாது, ரொம்ப காஸ்ட்லி, நான் தொடரதே கிடையாது. அண்டு டாடா கன்சியூமர் என்கிட்ட ரொம்ப நாளைக்கு முன்னாடி இருந்தது, இருக்குது. டாடா கன்சியூமரை பல தடவை நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன் வைர ஊசின்னு. ஓவராலாகவே இந்தியன்ஸ் வந்து ஒரு ஹெல்த்தி ஃபுட் ஹேபிட்ஸுக்கு போகிறாங்கங்கிறது ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியுது. என்னை என்னை பொறுத்த வரைக்கும் ஐடிசி வந்து கம்ப்ளீட்டாக ஃபுட்டே ரெடி பண்ணி க்ளவுட் கிச்சன் வரைக்கும் போகிறாங்க. இதே சமயத்தில் நான் ஒன்று சொல்லணும், எம்டிஹெச் அண்ட் எவரெஸ்ட்டை பல இடத்துல வந்து எத்திலீன் டை ஆக்சைடுக்காக பேன் பண்ணதை இப்போ ராஜஸ்தானில் வந்து ரிசர்ச் பண்ணி ராஜஸ்தான் அஃபிஷியல்ஸ் வந்து எவரெஸ்ட்டையும் எம்டிஹெச்சையும் ஒரு சில ப்ராடக்ட்ஸை பேன் பண்ணிட்டாங்க. இத்தனை நாளாக எல்லாம் ஒழுங்காக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்த எஃப்எஸ்எஸ்ஏஐ இப்போ பல ஸ்பைஸ் பிராண்டை பேன் பண்ணிட்டாங்க. என்னோட அட்வைஸு, இந்த ஸ்பைஸ் பிராண்டை நீங்களே நேராக போய் கடையில் வாங்குறது பெட்டர், கிரவுண்டு மசாலா வாங்குறது தேவையில்லாமல். ஏன்னா இருபத்தெட்டு ஆஃப் தேர்ட்டி ஃபோர் லேப்ஸ் வந்து எத்திலைன் டை ஆக்சைடு இல்லைங்கிறாங்க, ஆனால் ஆறு லேபில் இருந்ததுங்கிறாங்க. பட் இப்போ இந்த ஆறு லேபில் இருந்ததுனாலே நம்மளுக்கு ரிஸ்க்கு, இதை தொடாமல் இருக்கிறது நம்மளுக்கு பெட்டர். இது ஆஸ் ஃபார் அஸ் ஹெல்த்துக்கு இன்னைக்கு நான் சொன்னது. இதில் நம்ம வந்து ஐடிசியை டெஃபினட்டாக கன்சிடர் பண்ண முடியும். அதே சமயத்தில் நாட்கோ ஃபார்மாவை செமி ட்ரீட்டருக்கு கன்சிடர் பண்ணால் டாக்டர் ரெட்டியை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். இதை தவிர மஹேந்திரா குரூப்பில் அடுத்தது இது வந்து இவி வெஹிக்கிள்ஸுக்கு போகிறேன். மஹேந்திரா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க இவியை வந்து டுவெண்ட்டி தேர்ட்டியில் லான்ச் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டாங்க. மஹேந்திரா எலக்ட்ரிக் ஆட்டோமொபைல் லிமிடெடுங்கிற கம்பெனியை டுவெண்ட்டி தேர்ட்டியில் லிஸ்டே பண்ணிடுவோன்ட்டாங்க. இவங்க வந்து செல் மேனுஃபேக்சரிங் அமர் ராஜாக்கும் எக்ஸைடுக்கும் நடுவில் இருக்கிறதுக்கு செல் மேனுஃபேக்சரிங் பண்ணுவோன்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இவங்கள்ட்ட கடன் ரொம்ப ஜாஸ்தி, கேஷ் ஃப்ளோ ரொம்ப வீக்கு. நான் என்றைக்கோ ரொம்ப சீப்பாக வாங்கிட்டேன். இந்த ரேட்டில் இப்போ டெட்டு கிளியராக தெரியிற வரைக்கும் இதில் ரிஸ்க் எடுக்க முடியாது. இவி சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான் குரூஷியலுங்கிறாங்க.
டுவெண்ட்டி தேர்ட்டிக்குள்ளே ஒம்பது டீசல் அண்ட் பெட்ரோல் இன்ஜின் வண்டி, ஏழு பேட்ரி இவிஸ் அண்ட் ஏழு லைட் கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் லான்ச் பண்ணுவேன்னு சொல்கிறாங்க. ஸோ என் மஹிந்திரா அண்ட் மஹிந்திராவில் நம்ம வெயிட் பண்ணுவோம். அவங்க டெட் ரிடக்ஷன் பிளானை வச்சு நம்ம டிசைட் பண்ணுவோம். ஏன்னா சசன்யாங்கில் பணத்தை இன்ஃப்யூஸ் பண்ணி டேர்ன் அரவுண்ட் பண்ண முடியாமல் அந்த கம்பெனி அவங்க விற்றுட்டாங்க. அதனால் கேர்ஃபுல்லாக இருப்போம். டாடா மோட்டார்ஸை பற்றி ஒரு பெரிய ரிப்போர்ட் வந்திருக்கு. அதை நான் உங்கள்கிட்ட பேசாமல் இருக்க முடியாது. டாடா மோட்டார்ஸ் என்ன சொல்கிறாங்க, வந்து மார்க்கெட் ஷேரை நாங்கள் இன்க்ரீஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, மார்ஜின் அடிபடுங்கிறாங்க. மார்ஜின் அடிபடுறது நம்மளுக்கு கவலை கிடையாது. கம்பெனி கம்ப்ளீட்டாக ரீஆர்கனைஸ் ஆகுது. இங்கேருந்து பத்து டைம் போகாட்டாலும் டூ த்ரீ டைம்ஸ் டெஃபினட்டாக போகும். அடுத்தது டிவிஆர் வந்து ஃபுல் வெஹிக்கிளாக மாறும், ரெண்டு ஷேராக பிரியும். ஈவன் நோ இது வந்து மார்க்கெட்டில் இவங்க இம்பார்ட்டண்ட்டாக இருப்பாங்க. அடுத்த வருஷம் வந்து கர்வோட முதல் ப்ராடக்டை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல லான்ச் பண்ணுவாங்க. நாலு பேசஞ்சர் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸை அடுத்த ரெண்டு வருஷத்தில் லான்ச் பண்ணுவாங்க. டோட்டலாக ஆறுலேருந்து ஏழு மாடல் லான்ச் பண்ண போகிறாங்க. அதில் நாலு எலக்ட்ரிக் வெஹிக்கிள், டெஃபினட்டாக எல்லா இடத்துலையும் commercial C N G vehicles and I C E vehicles அனுப்புகிறாங்க. நாங்கள் வந்து பேசஞ்சர் வெஹிக்கிளில் மார்க்கெட் ஷேரை கான்சென்ட்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மார்க்கெட் ஷேர்னால் இப்போ பதினாலு இருக்கிறத டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவனுக்குள்ளே பதினாறும் டுவெண்ட்டி தேர்ட்டிக்குள்ளே எயிட்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்ட் ஏற்ற போகிறோம்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் thirty percent of total sales twenty தேர்ட்டியில் electric வெஹிக்கிள்லேன்னு வருங்கிறாங்க. இது எவ்வளோ தூரம்னு தெரில. பட் நம்மளுக்கு இன்றைக்கி வேல்யூ ரொம்ப சீப்பாக இருக்குது. நம்ம இதை கன்சிடர் பண்ணுவோம். இது இன்னும் ஒரு வருஷத்தில் ஜேஎல்ஆரில் இருக்கிற டெட்டும் டெட் ஃப்ரீ ஆகிடும். வேல்யூவேஷன் ரொம்ப சீப்பாக இருக்குது. நம்மளுக்கு இவ்வளோதான் வேணும். வேல்யூவேஷன் டிவிடெண்ட் வருது. ஆல்ரெடி நம்ம நிறைய காசு பண்ணிட்டோம். அதனால இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு ஒன்லி பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். ஸ்ட்ராங் டபுள் டிஜிட் மார்ஜினும் ஹெல்த்தி கேஷ் ஃப்ளோனும் சொல்லியிருக்காங்க. நம்ம இதை டெஃபினட்டாக எப்போல்லாம் முடியுதோ நீங்கள் கன்சிடர் பண்ணுங்க. விப்ரோவில் வந்து ஒரு மல்டி மில்லியன் டாலர் கான்ட்ராக்டு ஸ்டான்சார்ட்லேருந்து எடுத்திருக்காங்க. இது வந்து ஃபிஃப்டி மில்லியன் டாலர்ஸ் வந்து எவ்ரி இயர் வரும்னு சொல்கிறாங்க. இந்த கம்பெனி வந்து ஒரு நல்ல விஷயம். அதை தவிர ஒரு பெரிய அமெரிக்கன் கம்யூனிகேஷன் கம்பெனியோட five hundred million dollar order sign பண்ணியிருக்காங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைனில். இந்த வாட்டி வெளியிலே நாள் கொண்டு வராமல் உள்ளுக்குள்ளேயே இருக்கிற ஒரு ஸ்ரீனிவாஸ் பாலியாவை இவங்க சேர்த்துருக்காங்க. பட் அடுத்த மூணு வருஷத்துக்கு பெருசாக டெவலப்மெண்ட் இருக்காது. ஏன்னா டிசிஎஸ்ல என்ன சொல்கிறாங்கன்னா எண்பதாயிரம் ஜாப்ஸ் வேக்கண்ட்டாக இருக்குது, ஆனால் எங்களுக்கு ஆள் இல்லை போடுறதுக்குங்கிறாங்க. அது உண்மை இல்லை. பேசிக்லி என்ன ப்ராப்ளம்னா க்ரோத் இல்லை, ஆள் எடுத்தால் ப்ராப்ளம் ஆகிடும்ன்ட்டு ஆள் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
நம்ம எக்கானமி சூப்பராக இருக்குன்னு நம்மளாம் நம்பிட்டு இருக்கோம். அப்படி தான் பிங்க் ப்ரெஸ் எல்லாம் சொல்லுது. ஆனால் ஒரு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ரெக்கார்டு என்ன சொல்லுதுன்னா, இவ்வளோ தூரம் ஆப்பிள் அது இது நம்ம இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் மேக் இன் இந்தியான்னு சொன்னப்புறம் ஒரு ஆர்பிஐ ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, எஃப்டிஐ இந்தியாவில் உள்ளே வர்றது சிக்ஸ்டி பர்சன்ட் கீழே விழுந்திருக்கு. Ten point six billion dollar தான் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ஏழுக்கு அப்புறம் இதுதான் lowest. So two thousand seven லெவலுக்கு நம்ம ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் போயிடுச்சு. ஸோ டோட்டலாக இந்தியாவில் செவன்ட்டி பில்லியன் டாலர்ஸ் இன்வெஸ்ட் ஆயிருந்தாலும் forty four point five billion dollar வெளில எடுத்துன்னு போயிட்டாங்க. இந்தியன் கம்பெனிஸ் வந்து பதினாறு பில்லியன் டாலர் வெளியில் போய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து inflow seventy point nine, outflow sixty point four, net round about ten billion. அதனால இது ஓவராலாக net F D I as a proportion of G D P வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ்லேருந்து பாயிண்ட் செவன் ஆயிருக்கு. F D I flows as a percentage of global G D P கூட ஒன் பாயிண்ட் த்ரீ குறைஞ்சிருச்சு, which is lowest since nineteen ninety six. So வெளிநாட்டிலேருந்து இந்தியாவில் பணம் வர்றது குறைஞ்சிருக்கு நெட்டாக. இது வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய கன்சர்ன். ஸோ இதை வந்து நம்ம தான் கன்சிடர் பண்ணணும். ஐபிஓவில் ஓயோ வந்து போன மாதமே அவங்களோட ரைஸ் பண்ண வேண்டிய பணத்தை ஐபிஓ மூலமாக வெளில எடுத்துட்டாங்க. இப்போ ஆயிரம் கோடி வந்து இந்தியாவில் இருக்கிற பல ஃபேமிலி ஆஃபீஸ்லேருந்து வாங்க பார்க்குறாங்க. அது நைன் பில்லியன் டாலர் பீக் வேல்யூவேஷன்லேருந்து இப்போ two point five billion dollar ஆக்கிட்டாங்க. நிச்சயமாக இந்த கம்பெனியை யாருமே தொடமாட்டாங்க. ஐபிஓ அவாய்டு பண்ணுங்க. எஸ்ஐபி டிஸ்கண்டினியூஷன் வந்து பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. ஏன்னா ரெகுலேட்ரி வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ரெகுலேட்ரி சேஞ்ச் என்னென்னா, இத்தனை நாளைக்கு வந்து பத்து மாதத்துக்கு நீங்கள் எஸ்ஐபி ஸ்கிப் பண்ணாலும் உங்களை எஸ்ஐபி உயிரோ இருக்குது அப்படின்னு கவுண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ செபி என்ன சொல்லிட்டாங்கன்னா, மூணு மாதம் இன்னும் ரோ பணம் வரலைன்னா சிப்பு கேன்சல்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த S I P stoppage ratio point eight eight ஆயிடுச்சு. அப்படின்னா பல சிப்புகள் வந்து குறைஞ்சுட்டே போகிறது. அதனால இது வந்து நாற்பத்தி மூணு புள்ளி ஒம்பது ஆறு லட்சம் தான் S I P discontinued. That is forty three point nine six lakhs either discontinue ஆயிடுச்சு, இல்லாட்டா அவங்க போட்ட டென்யூர் முடிஞ்சிருச்சு. அதனால ஓவராலாக ப்ரெஷர் குறைஞ்சிருக்கு. So net S I P account registration வந்து அஞ்சு புள்ளி ஏழு எட்டு லட்சம் தான். அதாவது நாற்பத்தொம்போது லட்சம் சிப்பு ஆரம்பிச்சிருக்காங்க, நாற்பத்தி நாலு லட்சம் குறைஞ்சிருக்கு. ஓவராலாக அஞ்சு பாயிண்ட் செவன் எயிட் சிப்ஸ் தான் குறைஞ்சிருக்கு. அதனால average of over the past six months S I P registration இருபத்தி மூணு புள்ளி மூணு லட்சம் தான். ஓவராலாக சிப்பு வந்து பணம் மே மாதத்தில் எல்லாரும் கொஞ்சம் விட்ரா பண்ணுறாங்கங்கிறது தெளிவாக தெரியுது. அதனால் நீங்கள் especially small cap and mid கேப்பில் இருக்கிற பணத்தை டெஃபினட்டாக வெளில எடுக்க கன்சிடர் பண்ணுங்கள். எஸ்பெஷலி உங்களது வந்து இதில் இருக்குன்னா, எதில் மிட் கேப்லேயும் ஸ்மால் கேப்லேயும் இருந்ததுன்னா தயவு செஞ்சு பணத்தை வெளில எடுத்துருங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.